சூப்பராக இருக்குங்களே பார்க்கவே. நல்ல பவளமல்லி துளசி எல்லாம் போட்டு மாவிளக்கேற்றி எல்லாமே உங்களுக்கு காப்பரில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எதுக்கு தெரியுமா? அந்த புரட்டாசி மாதம் மாவிளக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்படி ஆடி மாதம் குலதெய்வத்துக்கு நம்ம மா அம்மனுக்கு மாவிளக்கு போடுறோமோ, புரட்டாசி மாதம் பெருமாள்னாலே உங்களுக்கு மாவிளக்கம். கள்ளழகர் திரும்பி போகும்போதும் சரி, கள்ளழகர் திரும்பி மதுரைக்கு வரும்போதும் மாவிளக்கு போடுவாங்க. அந்த மாவிளக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பதிவுக்கு போகலாம். பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். சில பேர் மூணாவது வாரம் போடுவாங்க, சில பேர் வார வாரம் சனிக்கிழமை பெருமாளுக்கு மாவிளக்கு போடுவாங்க. சில பேர் ரொம்ப தெளிவாக பச்சரிசி மாவு ஊற வச்சு மிக்சியில் அடித்து அதில் மாவிளக்கு போடுவாங்க. சில பேர் ரொம்ப வந்து ஈஸியாகவும் பண்ணிடுவாங்க. நான் ஈஸியான மெத்தட் தான் சொல்ல போகிறேன். பச்சரிசி மாவும் சூப்பராக கிடைக்கிது உங்களுக்கு, நாட்டு சக்கரை நுணுக்கியே கிடைக்கிது, இன்னும் மண்டவெல்லமே நுணுக்கிய பாக்கெட்டில் போட்டிருக்காங்க. சுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், இவ்வளோதாங்க உங்களுக்கு சூப்பராக ஈஸியாக உடனே பண்ணிடலாம் மாவிளக்கு பண்ணுறது. பெருமாளுக்கு வந்து வார வாரம் பண்ணலாம், நான் மூணாவது வாரம் பண்ணுவாங்க. பெரிய மாவிளக்கும் போடுவாங்க, சின்ன மாவிளக்கும் போடலாம். வாங்க நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். பச்சரிசி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கேன். ஆனால் நான் ரெடிமேட் மாவில் தான் இப்போ நான் பண்ண போகிறேன். ரெடிமேட் மாவு சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும், அழகாக நைஸாகவும் இருக்கும். கொஞ்சம் குறை குறைன்னு வாங்கினாலும் ஓகே தான், எப்படி இருந்தாலும் சரி. இந்த ரெடிமேட் மாவில் நம்ம என்ன பண்ணலாம், நான் ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருக்கிற உங்களுக்கு மண்டவெல்லம் பொடி வச்சுருக்கேன். அப்படின்னு நாட்டு சக்கரை பொடி எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது தான். சுக்கு நான் நுணுக்கியே வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடியும் இருக்குது, அதே மாதிரி தண்ணியும் வச்சுருக்கேன், நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன், எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். பெருமாளுக்கு வந்து எப்போவுமே காப்பர் தானே, பெருமாள் வந்து அலங்கார பிரியர். அதனால் அழகாக அவருக்கு அலங்காரம்லாம் பண்ணி பவளமல்லியிலும் துளசியில் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அவர் முன்னாடியே நம்ம எப்படி நம்ம மாவிளக்கு பண்ணுறதுன்னு பார்ப்போம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெய் சேர்ந்தால் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதனால் நெய்யும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். நெய்யோடு பிசையும்போது நல்ல வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவிளக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து நம்ம சாப்பிட்லாம். மண்டவெல்லத்தை நுணுக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை அழகாக இந்த மாதிரி செம்புலேயே நான் எல்லாம் செம்பு தான் பண்ண போகிறேன். பெருமாளுக்கு செம்பு தானே பிடிக்கும், காப்பர் தானே பிடிக்கும். அதனால் காப்பர்லேயே நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி பெரிய செம்பில் வந்து நான் பச்சரிசி மாவை எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் வந்து சுக்கை நல்லா முழு சுக்கை மிக்சியில் போட்டு அடித்து வச்சு நான் அதை வச்சு ஒரு டப்பாவில் எப்பவுமே வச்சுருப்பேன். எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எந்த நெய்வேத்தியம் பண்ணாலும் சுக்கும் வந்து அப்புறம் பச்சை கற்பூரம் போட்டால் பெருமாள் கோயில் நெய்வேத்தியம் மாதிரி வாசமாக இருக்கும். அதனால் நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன், என்கிட்ட ரெடிமேடாக இருக்கும். இப்போ அந்த நாட்டு சக்கரையில் கொஞ்சோண்டு தண்ணி, நீங்கள் எவ்வளோ பச்சரிசி மாவு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கு தகுந்த மாதிரி மாவும் சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த கரைச்சி வச்சுருக்க இந்த ம மண்டவெல்லத்தை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கருப்பட்டியில் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிற மண்டவெல்லம் தான் வாங்கியிருக்கேன். கருப்பட்டி இல்லை அதுவும் விற்கிதுங்க. கருப்பட்டி ம வந்து நல்லா தூள் பண்ணி கவரில் போட்டு வச்சுருக்கேங்க. அப்படி இல்லைனாலும் கருப்பட்டியை நல்லா நுணுக்கி வந்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணி போட்டு கரைச்சினா அது இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் கருப்பட்டியில் பண்ணுற மாவிளக்கு இன்னும் அருமையாக இருக்கும், தெளிவாக இருக்கும். அந்த காலத்தில் ஃபுல்லாக கருப்பட்டி தானே பண்ணியிருப்பாங்க.
அந்த மாதிரியே நம்ம பண்ணுவோம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, அது ரொம்ப உப்பு போட வேணாம். லைட்டாக உப்பு போட்டுனா தான் நல்லாயிருக்கும். நல்லா வந்து அந்த சுக்கையும் மாவையும் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மண்டை வெல்லத்தை, அதாவது நான் கருப்பட்டி பண்ணியிருக்கேன்ல, அந்த கருப்பட்டியை அப்படி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே அந்த நம்ம கண்ணளவு கையளவு தான் பார்த்து உங்களுக்கு திக்னஸ் எப்படியும் அதே மாதிரி பிடிச்சா அழகாக நிற்கணும். அதில் எண்ணெய் நெய் ஊற்றி ஏற்றும் போது நல்லா இருக்கணும். அந்த மாதிரியும் நம்ம பிடிக்கணும் இல்லையா? மாவிளக்கு பிடிச்சி வச்சா அப்படியே கச்சுன்னு நிற்கணும். இந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டா ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். உங்களுக்கு பெருமாளுக்கு மாவிளக்கு ஃபுல்லாக செம்பு பாத்திரம் வச்சு ராதாகிருஷ்ணன் ரெடியாக இருக்கிறாரு மாவிளக்குக்கு. சங்கு சக்கரம் விளக்கு ஏற்றியாச்சு. பவளமல்லி போட்டிருக்கு. கீழே சங்கு சக்கரத்தில் பெருமாள் நிற்கிற மாதிரியே ஒரு சின்னதாக வச்சுருக்கேன். ஓகே, இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் ரெடி ஆகிடுச்சா. இதை நம்ம பிடிக்கும்போது உங்களுக்கு தெரியும்னா அப்பப்போ நீங்கள் நெய் ஊற்றி பிசையணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நெய் ஊற்றி கிரிப்பாக்கிக்கோங்க. நல்லா உருகுன நெய் வச்சுக்கோங்க. எனக்கு இங்கே பெங்களூர் கிளைமேட்டுக்கு உருகி எடுத்து வச்சாலுமே திருப்பி டக்குன்னு உறைஞ்சிடுது. அதனால தான் அப்படி தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு வாட்டி வந்து நல்லா உருக்கிட்டு ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா தெளிவாக தெரியும். இது வந்து மஞ்சளாக தெரியுது, அவ்வளோதான். இங்கே பாருங்க, இப்படி எல்லாம் சேர்ந்து இப்படி பிசையும் போது அழகாக அப்படி நம்மளே அதில் வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக வருதான்னுட்டு. அப்படி பிடிக்கணும். வேறு வந்து விரிசல் விடக்கூடாது. விரிசல் விட்டால் நெய் ஒழுகிரும். அதனால் விரிசல் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து நம்மளே ஒரு ஐடியா வச்சு அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதான். பிடிச்சி இப்போ மாவிளக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம்ல, ரொம்ப சிம்பிளாக பண்ணியாச்சு இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், கஷ்டமே கிடையாது. இது வீடியோனால இவ்வளோ விரிவாக சொல்கிறதுனால இவ்வளோ நேரம் ஆகுது. இதுவே ஷார்ட்ஸ்னால் கூட டக்குன்னு சொல்லிடலாம். மாவிளக்கு வந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே பச்சரிசியில் பச்சரிசி மாவில் போட்டு பிசைங்க, ஏலக்காய் போடுங்க, சுக்கு போடுங்க, உருட்டுங்க, மாவிளக்கு வந்தது நெய் ஏற்றுங்க அப்படின்னு முடிச்சிடலாம். உங்களுக்கு செய்முறை அப்படின்னால கொஞ்சம் தெளிவாக சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் நான் இதை வந்து வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சு. எவ்வளோ நெய் ஊற்றினாலும் நல்லா வாசமாக இருக்கும். பெருமாளுக்கு எவ்வளோ நெய் ஊற்றினாலும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை அப்படி லைட்டாக நுணுக்கி அந்த உங்களுக்கு பச்சரிசி மாவில் சேர்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். பச்சரிசியில் ப ப பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு உகந்தது. அதனால் பச்சை கற்பூரம், ஏலக்காய், சுக்கு போட்டிருக்கோம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் நான் வந்து கருப்பட்டி நுணுக்கி போட்டிருக்கேன். நெய் இவ்வளோதாங்க. அழகாக வந்துருச்சா? உருட்டு உருட்டை சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், செமையாக. நான் பெரிய வந்து மாவிளக்கு பிளான் பண்ணி அந்த மாதிரி உருட்டு நல்ல உள்ளங்கை அளவு பெருசாக வந்துருக்கு. இப்படி உருட்டு உருட்டி அந்த நெய்யில் உருட்டும்போது விரிசல் விடாது. லைட்டாக அப்படியே அமுக்கி அதில் வந்து நீங்கள் இந்த பெங்களூர்லாம் திரி வந்து கீழே கனமாக வந்து மேலே நான் வருவாருங்க, அந்த மாதிரி திரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நுனி கருகாது. அந்த மாதிரி நிறைய இப்போ நீங்கள் நவராத்திரிக்கும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கும் சரி, நுனி கருகாமல் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஏற்றுனீங்கன்னா விளக்கு வந்து ரொம்ப நுனி கருகாமல் இருக்கும், நான் பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்ம முனையில் ஏற்றுனோம்னா ரொம்ப கருகி போகுதுல்ல. ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு ஆரம்பிக்க வேண்டித்தான்.
சூப்பராக அப்படியே ரெண்டு கையை வச்சு நம்ம சட்டி பானை செய்கிற மாதிரி நினச்சிட்டு அப்படியே உருட்டி உருட்டி வைக்க வேண்டியது தான். சூப்பராக கொஞ்சம் யோசித்து நிதானமாக அப்படியே பண்ணணும். ஏன்னா உள்ள விரிசல் விழாமல் சைடில் அப்படியே மெதுவாக நம்ம தூபமும் ஏற்றி வச்சாச்சு. நல்லா பெருமாளை கும்பிட்டுக்கிட்டே பண்ணுறோம். தட்டு நல்லா தொலைக்கி பல பலன்னு வச்சாச்சு பாருங்கள். செம்பு அவருக்கு செம்பு பிடிக்கும், எல்லாம் செம்புல தான் சூ சூப்பராக வச்சாச்சு. அழகாக நம்ம அதில் மஞ்சள் குங்குமம் லைட்டாக வச்சுக்குவோம். வச்சுட்டு நெய்யை ஊற்றிக்குவோம். நெய் வந்து எந்த நெய்னாலும் ஓகே, வீட்லேயே என்ன உருக்குன நெய்னாலும் ஓகே தான். நான் ஏற்கனவே திரியை வந்து நெய்யில் ஊற வச்சுட்டேன். இப்போ இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும், நுனி கருகாது. அதுக்கு தான் சொல்கிறேன் நான், ஓகேவா? அந்த மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு அதுலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த நெய் வந்து வேணுமோ அந்த நெய் ஊற்றிக்கோங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது பாருங்கள். சுற்றி ஒரு ரவுண்டு காட்டுறேன். அப்படியே நெய் ஊற்றிக்க வேண்டியதுதான். ஊற்றிட்டு அப்படியே உங்களுக்கு ஏற்ற வேண்டியதுதான். ஏற்றுனா சூப்பராக எரியுங்க. அட்லீஸ்ட் இதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரமாவது எரியும்னு நினைக்கிறேன். ஏற்றிட்டோமா? சூப்பராக இருக்கா? அழகாக நம்ம நான் பவளமல்லி காலையில் துளசியும் பவளமல்லியும் எடுத்துகிட்டு வந்தேன். அதை அப்படியே போட்டுருவோம். பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு துளசியும் பவளமல்லி தான் பெருமாளுக்கு. அப்படியே வச்சிட்டோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே நல்லா இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குது. நம்ம தீப தூப ஆராதனை காட்டிடலாம். இதுதான் நமக்கு பெருமாளுக்கு வந்து மாவிளக்கு போட்டு வணங்கும் முறை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் மாவிளக்கு போட்டு பெருமாள் கும்பிடுங்க. மூணாவது வாரமாக சரி, இல்லை டெய்லி சனிக்கிழமை அந்த வாரம் அந்த மாதத்தில் வர சனிக்கிழமை கும்பிட்டாலும் சரி, ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கு பிடித்தது மாவிளக்கு. இன்னொன்று வந்து பானகம். அந்த பானகமும் டெய்லி நீங்கள் வைக்கலாம். நெய்வேத்தியம் எங்கிட்டவே இல்லை, டெய்லி என்ன அவல் வைக்கிறது, டெய்லி ஏதாவது வைக்கணுமே அவருக்கு நினச்சா நீங்கள் பானகம் பண்ணி வைக்கலாம். அது ரொம்ப இன்னும் வந்து நம்மளும் குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது, சூப்பராக இருக்கும். புளித்தண்ணிலையும் பண்ணுவாங்க, எலுமிச்சம்பழத்துலேயும் பண்ணுவாங்க. இதே நாட்டு சர்க்கரை, சுக் சுக்கு, புளித்தண்ணி, எலுமிச்சம்பழம். ஓகேவா? வாங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாவிளக்கை என்ன பண்ணுவாங்க, சில இடத்துல இந்த மாதிரி சொம்பு மேலே வச்சு பெருமாளுக்கு ஏற்றுவாங்க. அந்த சொம்புக்குள்ளே நாட்டு சக்கரை போட்டுக்குவாங்க. நாட்டு சக்கரை போட்டு சக்கரை விளக்குன்னு பேர். இது மதுரையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அழகர் வந்து வைகை ஆற்றுக்கு, அதாவது மதுரைக்கு வரும்போதும் சரி, சக்கரை விளக்கு போட்டு சக்கரை தீபம் எடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் போகும்போது சக்கரை தீபம் காட்டுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சொம்பில் வந்து உங்களுக்கு நாட்டு சர்க்கரையை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாவிளக்கை இந்த விளக்கை வைப்பாங்க. வச்சு சக்கரை தீபம் காட்டுவாங்க. அது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கீழே வந்து அப்படியே வந்து சொம்பை பிடிச்சிக்கிட்டே அப்படியே பெருமாளுக்கு அப்படியே நின்று கா காட்டுவாங்க. அப்படியே பெருமாள் அங்கேருந்து அழகர் கோயிலேருந்து மதுரைக்கு வர ரோடு ஃபுல்லாக வச்சுருப்பாங்க அந்த சக்கரை தீபம். அது உள்ளே நாட்டு சக்கரை வச்சுருப்பாங்க. அந்த நாட்டு சக்கரை எல்லாருக்கும் அங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சர்க்கரையை கொடுப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்போயுமே கோயில் பிரசாதமும் சரி அவ்வளோ ருசியாக இருக்கும்ல, தேவாமிரதமாக அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து பானகம் சொன்ன மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழம்லையும் புளித்தண்ணிலையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சுக்கு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சக்கரை போட்டாலும் சரி, கருப்பட்டி போட்டாலும் சரி, அதுவும் ஒரு டேஸ்ட் தான் உங்களுக்கு. நீங்கள் கருப்பட்டியே யூஸ் பண்ணுங்கள். அந்த காலத்தில் நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அதே யூஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நமக்கு நிறைவாக இருக்கும் மனசுக்கு. எலுமிச்சை பழம் அரை ஊற்றினா போதும், ஒரு டம்ளருக்கு வரா மாதிரி பார்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது வந்து பெருமாளுக்கு பானகம் நெய்வேத்தியம் இவ்வளோதாங்க. சனிக்கிழமைனாலே பெருமாளுக்கு மாவிளக்கு நெய்வேத்தியம். அப்புறம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தழுகு போடுறவங்க போடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு பண்ணி அவருக்கு வந்து படையல் வைப்போம். சில பேர் மூணாவது வாரம் சனிக்கிழமை பெருமாளை கும்பிட்டு மலை ஏற்றுறவங்களும் இருப்பாங்க. சில பேர் கடைசி வாரம் வந்து பெருமாளை கும்பிட்டு மலை ஏற்றுறவங்களும் இருப்பாங்க. எல்லா இனத்தவரும் வந்து இந்த பெருமாள் வழிபாடு புரட்டாசி மாதம் கும்பிடுவாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க என்ன வழிபாடோ. சில பேர் வந்து தலைவாழையில் ஃபுல்லாக வந்து எல்லாமே பண்ணி அன்றைக்கி பெருமாளுக்கு படையல் போட்டு, அதாவது அவங்க சொல்லு அவங்களுடைய ஒரு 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 இனத்தில் சொல்லும்பொழுது அவங்க தளிகைன்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கு நாங்கள் தளிகை போடணும் அப்படின்னு. தளிகைன்றது பெருமாளுக்கு சமைச்சு போடுறது. இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக நம்ம பெருமாளுக்கு சமைச்சு போடுறோம். அதுதான் இந்த புரட்டாசி மாதம். பெருமாள் நம்ம வீட்டுக்கு வருவார், அவரை நம்ம சமைச்சு போட்டு அவர் சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து மேல்லோகம் போவார். அந்த மாதிரி தான் ஒரு பாற்கடலுக்கு மேல்லோகன்றது பாற்கடலுக்கு செல்வார். அப்படி தாங்க இந்த இந்த புரட்டாசி மாதனுடைய ஐதீகமே அப்படி தான். புரட்டாசி தளிகை ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள். ஏன்னா இதை பார்க்காதவங்கெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, ஓ இவ்வளோ தான் புரட்டாசி மாதமாக ஓகேன்னு. அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.